Hi friends, welcome to TJ Garden Tamil. இன்றைக்கி பாருங்கள், இங்கே பார்க்குறது எல்லாமே water lily தான். லோட்டஸ் பறிக்கல இன்றைக்கி, water lily தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பட் எனக்கு வந்து ஒரு ஜாரில் போட்டு பார்க்கணும் அது எப்படி இருக்குது அப்படின்றதுக்காகவும். ஏன்னா லாஸ்ட்டு எனக்கு செடியிலேருந்து பூ பறிக்கிறதே பிடிக்காது தான். பட் இருந்தாலும் ஒரு ஆசை இந்த மாதிரி பண்ணி பார்க்கணும் அப்படின்னு. அதனால் மொத்த பூவையும் பறித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது எல்லாமே இந்த ஜாரில் ரெண்டு ஜாரில் அடுக்கி வைக்கலாம், அரேஞ்ச் பண்ணி வைக்கலாம் அப்படின்ட்டு. எல்லா வெரைட்டியும் இருக்குது, எதுவுமே ஒன்று கூட இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை. பட் எல்லா வெரைட்டியும் இருக்குது. கண்டிப்பாக நான் என்ன புண்ணியம் பண்ணேன்னு தெரியல, இவ்வளோ பிளான்ஸ் என்கிட்ட இருக்குது. பட் நான் ஃபஸ்ட்டு சேலுக்கு அப்படின்றத விட எனக்கு வீட்டுக்கு தான் நான் வாங்கினேன், ஓகேங்களா. அப்புறம் தான் நம்மக்கிட்ட இருக்கிற எக்ஸ்ட்ராஸு சேல் கொடுத்துட்ருக்கேன். அதுக்காக சேல் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி எதுவும் சொல்லாதீங்க. ஏன்னா நான் இந்த பிளான்ட்டை சேல் பண்ணிவிட்டு ஒரு இப்போ மார்க்கெட்டில் புதுசாக வர்றது 10,000 கூட இருக்கும். அது எனக்கு பிடிச்சிருந்தால் வாங்குவேன் இல்லைங்களா. அந்த மாதிரி தான் நான் வாங்கிட்டுருக்கேன். எனக்கு அவ்வளோ பிடிக்கும். எனக்கு என் வீட்டில் எனக்கு சின்ன வயசுலேருந்தே பூன்னா ரொம்ப பிடிக்கும். பூனா தலையில் வச்சுக்கிறதுக்கு இல்லை, ஏன்னா பூ பறித்து தலையில் வைக்கிறத விட அது செடியில் அழகாக பார்த்து ரசிக்கிறது தான் எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். நான் எப்போவுமே எனக்கு மார்னிங் எழுந்தால் ஃபஸ்ட்டு ஏதாவது ஒரு பூ பூத்துருக்கா அதை தான் பார்ப்பேன். ஏன்னா மார்னிங் எழுந்ததும் எனக்கு அது ஒரு பழக்கமாயிடுச்சு. ஏதாவது ஒரு பூவே நான் பூத்துருக்கிறத பார்க்கணும் அப்படின்ற மாதிரி எனக்கு பழகிட்டேன். பாருங்கள், இந்த பூ எல்லாமே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எல்லோ, அப்புறம் இது அது கார்ல சன்ஷைனு. இந்த பிங்க் வந்து ஜலசங். ஜலசங் பார்த்திங்கன்னா டார்க் பிங்க் எப்படி இருக்குது பாருங்கள். ரெண்டோட காம்பினேஷனும் ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. கண்டிப்பாகவே இது பார்க்குறது, இதுவும் ஜலசங் தான், இதுவும் ஜலசங் தான் பாருங்கள். இன்றைக்கி தான் பூத்துருக்கு. இங்கே பாருங்கள், இங்கே போயிட்டு மறைஞ்சிருக்கு நம்ம தவிக்கன். பாருங்கள், எடுத்து விட்டேன். ஒவ்வொரு பூவும் எவ்வளோ அழகுன்னு பாருங்கள். ஸோ இது கண்டிப்பாக தொட்டியில் இருந்து நம்ம டப்பில் இருந்து பறிக்கிறது எனக்கு பிடிக்காது தான். ஆனாலும் சரி, ஒரு வீடியோ நமக்கு ஞாபகமாக பண்ணுவோம். அங்கங்கே பார்க்குறத விட கூட்டமாக பார்த்தோம்னா கொஞ்சம் நமக்கு ஒரு மெமரியாக இருக்கும் இல்லைங்களா. அதனால தான் பாருங்கள், இந்த ரெண்டு டப் இது ஜார்லேயுமே அடுக்கிட்டேன். இது எல்லாமே பார்த்திங்கன்னா தவிக்கனாக இருக்கும். கொஞ்சம் இருட்டாக இருக்குது உள்ளே, அதனால் கலர் கொஞ்சம் வேறு மாதிரி தெரியுது தவிக்கன். மீதி எல்லாமே அதே கலரில் தான் தெரியுது. தவிக்கன் மட்டும் என்னன்னு தெரியல, டார்க் ஒரு மாதிரி கலரில் தெரியுது உள்ளே. ஓகேங்களா, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ பூ இருக்குது அப்படின்ட்டு. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thank you for வாட்சிங்.